விரிந்து இருக்கும் அந்த குடும்பம், அதுக்கு தான் அந்த விரி குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதுதான் அந்த வெறி குடும்ப கூட்டு குடும்பம். வெறி குடும்பம் அது கூட்டு குடும்பத்துக்கு, தனி குடும்பத்துக்கு கரு குடும்பம். இப்ப தனி குடும்பத்துல பண்புகள் என்ன பார்க்க போறோம்? பண்புகள். ஒரு அம்மா, ஒரு அப்பா, பிள்ளை, இது இருக்கிறது தான் ஒரு தனி குடும்பம். அதுல வந்து என்னென்ன பண்புகள் இருக்குன்றதை பார்ப்போம். சிக்கனமாக வாழ முடியும். ஏன்னு சொல்லுங்க. இப்ப சொந்தக்காரங்க வந்தா அவங்களுக்கும் சேர்த்து தான் சமைக்கணும். அவங்களுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா அவங்களுக்கும் சேர்த்து தான் எங்கேயாவது கூட்டிட்டு போகணும். அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களையும் அவங்க கூட்டிட்டு போகணும். அப்புறம் நமக்கு விருப்பமானது கேட்டு அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும். வீட்டில் சமைக்கிறதும் அப்படிதான், அவங்களையோட தான் அந்த இதுக்கெல்லாம் படிக்கும்போது அவங்களோட தான் படிக்கணும். அந்த மாதிரி கடினம் இருக்காமல் சிக்கனமாக வாழலாம். எப்படி? சோறு கொஞ்சமாக சமைக்கலாம், அப்புறம் வெளியில் போகிறதுக்கு கடினம் இல்லை, அந்த மாதிரி. சரியா? சிக்கனமாக வாழ். ரெண்டாவது, தனது வேலையை தானே செய்தல். தனி குடும்பம் ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு மட்டும்தான். எதுக்கு? இதுக்கு. ஏன் சொல்லுங்க? இப்போ நம்ம ஒரு புக் ரேக்கை ஒதுங்க வைக்க போகிறோம். இது வந்து கூட்டு குடும்பமாக இருந்தால் நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு அண்ணது அக்கட மக அண்ணட மக அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க தானே, அவங்கெல்லாம் வந்து செய்வாங்க. அப்போ நம்ம வேலையை நம்ம செய்ய மாட்டோம். சரியா? இதே மாதிரி தான் படிக்கும்போது கூட நாங்கள் புக் எடுத்து படிப்போம். அப்போ அவங்க அந்த புக் எடுத்து வந்து வாசிச்சு நம்மளை குழப்பி படிக்கவே விட மாட்டாங்க. அது ஒரு இது. அப்புறம் வேற வேலைகள், அம்மா வீடு கூட சொன்னால் அவங்க எடுத்து கூட்டுறது. அப்புறம் நம்ம நம்ம வேலையை செய்யறதுக்கு எங்களுக்கே சோம்பேறியா போயிடும். என்னதான் போயிடும்? சோம்பேறியா போயிடும். அடுத்தது இந்த தனி குடும்பத்தை ஸ்பெஷலை விட்டுட்டு கூட்டு குடும்பத்துல ஸ்பெஷலுக்கு வாரோம். சரியா?